ரா யாராவெல்லாம் லாங்காவுதே ராபரிக்கு ராவே ராவே ரா நீ பார்த்தாலே தீயாவுதே தீ பிடிக்க ராவையாவே மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா சிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தான் தச்சுக்கும் ஏப்பா கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸ் கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా.
Kamba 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. Kissa kamale, kissa tripale. Moja kamale, moja tripale. மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே பிளிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாலும் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா.
இரும்பாய்.
ஹே ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஓ குட்டி பப்பினா take me take me.
Hey, என் சில்லுக்கு சட்ட நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட talk me talk me.
Hey my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear Rani, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
ரா, நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You're my only girlfriend. I'll give you pooch and we'll make us new trend, baby.
போத்தாம் வேஸ்டாம் rowdy baby,
Girlfriend, pooch and trend, baby.
rowdy baby, rowdy baby. உன்னால என் மூடாச்சு, my hormone balance damage.
Kamakshi, என் மீனாட்சி, இந்த மாரிக்கும் உன் மேல கண்ணாச்சி.
One plus ஒன்னு டூ மாமா, you plus me three மாமா.
வாடி ஜான்சி ராணி, என் கிருஷ்ணவேணி, I'll buy you pony, அத்த ஓட்டின்னு வாணி.
ஏன் மந்திரவாதி நீ கெடிக்கு கெடி, நான் உன்னுள்ள பாதி, நம்ம செம்ம ஜோடி.
ஏய், என் கோலி சோடாவே, என் கறி குழம்பே, உன் குட்டி பப்பி நான் take me take me.
சொட்ட சொட்ட talk me talk me my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம் நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear Rani, N dream Lavani, நம்ம ஒன்னா சேர பயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You're my only girlfriend, I'll give you two gender, we'll make us new trend, baby.
Hi, பிள்ளையோட பேர் என்ன? மீரா. சரி, இன்றைக்கி மீராட சிக்ஸ் பர்த்டேன்னு சொல்லி பிள்ளைக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கும்? யார் அனுப்புவாங்க? பிள்ளைக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு? பிள்ளைக்கு யாரை பிடிக்கும் கூட? அம்மா. அம்மாவோட பேர்? மீனு. எங்கே இருக்காங்க அம்மா? வெளிநாட்டில் இருக்காங்க. சரி, வேறு யார் அனுப்புவாங்க பிள்ளைக்கு? வேறு யார் அனுப்புவாங்க? வேறு யாரா இருக்கும்? தெரியலையா? சரி, பிள்ளைக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, பிள்ளைக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்குது. வாங்கி அப்படியே கவனமாக மேசையில் வைங்க. Okay, good. Okay, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். பிள்ளைக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? பார்ப்போம் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை. ஓகே, பிள்ளைக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Chocolate Basket வந்திருக்குது. ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. வேறு யார் அனுப்புவாங்க பிள்ளைக்கு? வேறு யாரா இருக்கும்?
யார் அனுப்புவாங்க?
அம்மா.
அம்மா உண்டு. வேற?
அம்மாவும்.
அம்மம்மா. ஓகே, வேற வேற யார் பிடிக்கும்?
ம்.
வேறு யாரை பிள்ளைக்கு பிடிக்கும்? வெளிநாட்டில் யார் இருக்காங்க பிள்ளைக்கு?
அம்மா.
சரி, அம்மா தவிர வேறு யார் இருக்காங்க? மாமா. மாமாவோட பேர்?
சீமாமாவும் குமார் மாமாவும்.
ஓகே ஓகே. சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட். இதுக்குள்ள என்ன கிஃப்ட் வந்திருக்கும் பிள்ளைக்கு? ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பிள்ளைக்காக மேக்கப் டாய்ஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, பிள்ளைக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அதில் யாருன்னு சொல்லியும் இருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க? பிள்ளை யாரை எதிர்பார்க்குறீங்க ஃபைனலாக? புலம் யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு? அம்மாவா, அம்மம்மாவா, மாமாவா? யார் அனுப்பியிருப்பாங்க?
அம்மா.
அம்மம்மாவா? அம்மாவா அனுப்பியிருக்கா இதெல்லாம்? சரி, ஓகே. பிள்ளைக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம்.
அம்மா.
அம்மா. சரி, பிள்ளையோட ஆறாவது பர்த்டேக்கு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணது பிள்ளையோட அம்மா. சரியா? ஓகே, பிடிச்சிருக்கா அம்மாவோட கிஃப்ட் எல்லாம்? ஓகே, அம்மாக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
Thanks சொல்ல போகிறேன்.
Okay. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Meera. Happy birthday to you.